52,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நமது நிற்கக்கூடிய எந்த வேட்பாளராக இருந்தாலும் வெற்றியடை செய்ய நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைத்திட வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேல்கரமனூர் வரலையா? போந்தவாக்கம் மணிவண்ணன். மணிவண்ணன் வரலாத்திரி கச்சூர். வெங்கடாத்திரி வரலையா? S Sekar Kachur. T Karmegam Lokapuram. Velagapuram. T Sriram. T Sriram Mamandur. A Ranjith Devandavakkam. Sudhakar Devandavakkam. G Ganesan Odappai. இதுல யாராவது மகனுக்கு பதிலாக அப்பாவோ, அப்பாவுக்கு பதிலாக மகனோ, தம்பிக்கு பதிலாக அண்ணனோ, அண்ணனுக்கு பதிலாக தம்பியோ யாராவது வந்திருக்கீங்களா? அவங்க ஆஃபீஸ் போயிருக்காங்க, காலேஜ் போயிருக்காங்க, அவங்களுக்கு பதிலாக நான் வந்திருக்கேன், அந்த மாதிரி யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லை.
கூப்பிட்டு வழங்கிவிட்டு கூட்டத்துக்கு அவசியமாக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அனைவருக்கும் அழைப்பு சேர்க்கப்பட்டுள்ளது. ஒரு 7 பேரில் ஒரு 4 பேர்கள் அனுமதி மாவட்ட கழக பொறுப்பாளர் தெரிவிக்குமாறு தெரிவித்து, கோவிலுக்கும் மற்ற அரசு வேலை செய்பவர்களும் சென்று விட்டார்கள். 3 பேர்கள் மட்டும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அந்த விவரத்தை மாவட்ட கழக பொறுப்பாளர் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் மாவட்ட கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் MSK Ramesh அவர்கள் தெரிவித்தார்.
அன்பார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற BLA 2 கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பகலவன் அவர்களே, இறுதியாக BLA 2 நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்து சிறப்புரையாற்றக்கூடிய நம்முடைய இந்த தொகுதியினுடைய பார்வையாளர் அருமை நண்பர் அண்ணன் சதாசிவம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அருமை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் சந்திரசேகரன் அவர்களே, மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி ராஜா அவர்களே, சோழவரம் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி ஆனந்தகுமார் அவர்களே, திரளாக வருகை தந்துள்ள BLA 2 நண்பர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகளே, கழகத்தினுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நம்முடைய BLA 2 கூட்டம் எதற்காக போடப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய மண்டல பொறுப்பாளர் மதிப்புமிகு அண்ணன் ராஜா அவர்கள் இந்த மண்டலத்துக்கு பொறுப்பேற்று 2 முறை ஆய்வு செய்து சென்றிருக்கிறார். அதை ஏற்று நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் அழகிரி சதாசிவம் அவர்களிடம் ஆலோசனை பெற்று ஒன்றிய வாரியாக நீங்கள் கூட்டம் போட வேண்டும், BLA 2 அழைத்து உங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம். அதன் மூலமாக இன்றைக்கு நம்மளுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் எல்லோருக்கும் 23 BLA 2 அவர்களுக்கும் அழைப்பேற்று இன்றைக்கு அழைத்து உங்களிடம் நாங்கள் ஆலோசனை வழங்க இருக்கின்ற காரணத்தினால் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறது. நீங்கள் BLA 2 நல்லா சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். இன்னும் நம்முடைய சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு 8 மாதம் தான் இருக்கிறது. ஆகவே நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய கூட்டத்தில் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, BLA 2 கூட்டம் நீங்கள் ஒன்றிய வாரியாக போட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் மாவட்ட செயலர் கூட்டத்தில் அறிவித்தார். அதை நம்ம ஏற்று இன்றைக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் நம்ம ஃபர்ஸ்டாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. நீங்கள் BLA 2 சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்காளர்களை சந்திக்க வேண்டும். தினமும் வாக்காளர்களுடைய லிஸ்ட் எடுத்துக்கணும். தயவுசெய்து சொல்றேன் கேளுங்க. நீங்க BLA 2 சிறப்பாக செயல்பட்டால் தான் தலைவர் ஆட்சிக்கு வர முடியும். ஆட்சிக்கு வந்தால் தான் நம்மளால நல்லா இருக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் BLA 2 AIADMK வெளியே இருப்பான், அதில் நீங்கள் சரி பார்க்க வேண்டும். அதே போன்று வெளி மாநிலத்திலிருந்து அங்கிருந்து நம்முடைய அந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க இங்கே ஓட்டு இருக்கோம், அவங்க வந்து நீங்கள் அதையும் பார்க்கணும். அதே போல வந்து நம்முடைய கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் உறுப்பினர் சேர்க்க சொல்லியிருக்காங்க. 30% ஒரு ஒரு பூத்துக்கும் உறுப்பினர் சேர்க்க சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் BLA 2 ஈடுபட வேண்டும். கழகத்தினுடைய நண்பர்களும் உறுப்பினர்களும் கிளை கழகத்தினுடைய செயலாளர்களும் அணியினுடைய செயலாளர்களும் இயக்கத்தினுடைய முன்னோடிகளும் அதே போன்று BLA 2 நண்பர்களும் இணைந்தால் தான் அந்த 30% நம்முடைய உறுப்பினரை நம்ம செயல்பட்டு அதை சிறப்பாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கடமை உங்களுக்கு உண்டு. ஆகவே நீங்கள் புரிந்து கொண்டு நம்முடைய அழகிரி சதாசிவம் அவர்கள் சிறப்பாக பேசக்கூடியவர். அவர் சில கருத்துக்களை வழங்குவார். அதன் பின்பு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்து சொல்லலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போன்று நம்முடைய BLA 2 சிலர்களுக்கு வேலைக்கு போயிடுவீங்க. வேலைக்கு போயிட்டீங்கன்னா தயவுசெய்து இதுக்கும் நீங்கள் ஒரு வேலையாக நீங்கள் நினைத்து அதையும் பிரித்து கொண்டு இந்த வேலையில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு ஆலோசனை கூட்டம். அதன் பிறகு நம்ம BLA 2 ஒன்றிய வாரியாக கூட்டத்தை முடித்த பிறகு நம்முடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் ராஜா அவர்கள் தொகுதி வாரியாக மண்டல பொறுப்பாளர் வர இருக்கின்ற காரணத்தினால்தான் அவசரமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே BLA 2 7 பேர் நீங்க ஆப்சென்ட் ஆயிருக்கீங்க. அடுத்த கூட்டத்தில் யாருமே தயவு செய்து ஆப்சென்ட் என்ற நிலை இருக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய மண்டல பொறுப்பாளர் வருகிறார், அதை நீங்கள் ஏற்று தொகுதி வாரியாக நம்ம கூட்டம் போட போறோம். கும்மிடிப்பூண்டியில் ஒரு கூட்டம், பொன்னேரியில் ஒரு சென்ற ஒரு கூட்டம், இரண்டு கூட்டத்தையும் நம்முடைய அண்ணன் ராஜா அவர்கள் வரும்போது யாருமே ஆப்சென்ட் இருக்கக்கூடாது, ஒருத்தர் கூட ஆப்சென்ட் இருக்கக்கூடாது. அதே போன்று இன்னிலிருந்து 20லிருந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அதே உறுப்பினர் சேர்க்கிறதாக இருந்தாலும் சரி, அதே போன்று வாக்காளர்களை சந்திக்கிறதாக இருந்தாலும் சரி, அதே போன்று நம்முடைய கழகத்தினுடைய ஆட்சியினுடைய அந்த சாதனையுடைய புக்கு கொடுத்துருக்கோம், புக்லெட் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் வீடு வீடாக சென்று நம்முடைய கழகத்தினுடைய சாதனைகள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை 20ஆம் தேதி நாங்கள் வருவோம், எல்லா இடமும் வருவோம். எல்லா இடமும் நாங்கள் அண்ணன் வருவார், அழகிரி சதாசிவம் அண்ணன் வருவார், அதே போல் அந்த மாதிரி துணை செயலாளர் வருவார், பகலவன் வருவாங்க. இது போன்று நாங்கள் எல்லா இடமும் நாங்கள் ஆய்வு பண்ண போகிறோம். தயவுசெய்து அந்த பணியில் நீங்கள் ஈடுபட்டு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய சந்திரசேகர் அவர்களுக்கு அதே போன்று BLA-2 நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகிரி சதாசிவம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தார்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய
மாவட்ட கழக பொறுப்பாளர் பொன்னாடை அணிவித்தார்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் பகலவன் அவர்களை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொடங்கி அருமையான ஒரு உரையை ஆற்றியிருக்கும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஆற்றல் மிகு அண்ணன் ரமேஷ்ராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய உமா மகேஸ்வரி அவர்களே, பூண்டி கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் பெரியவர் அண்ணன் சந்திரசேகர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் ஆனந்த் அவர்களே, ராஜா அவர்களே, இந்த ஒன்றியத்தினுடைய பூண்டி கிழக்கு ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் தகவல் தொழில்நுட்பங்களுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் சகோதரர் சரண்ராஜ் அவர்களே மற்றும் உள்ள அனைத்து நிர்வாகிகளே, BLA 2களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த BLA 2 கூட்டங்கிறதோ வேலைங்கிறதோ உங்களுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க, ஏற்கனவே செஞ்சிருக்கீங்க. நமக்கு ஜூன் 1 மதுரையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய தலைமையில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் ஒரு பெரிய பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவில் நம்முடைய மண்டல பொறுப்பாளர் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆர் ராசா அவர்களும் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ரமேஷ்ராஜ் அவர்களும் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும். அந்த பொதுக்குழுவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை பேசினார். கிட்டத்தட்ட நமக்கு இந்த 2026க்கான தேர்தல் வேலையை அதை தொடக்கி வைக்கும் நிகழ்ச்சின்னு கூட அதை சொல்லலாம். லிட்டரலாக அந்த வேலையை தொடக்கி வச்சுட்டாங்க. இனிமே நமக்கு இங்கே ஏன் டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க?
இனிமே நமக்கு 2026 எப்ப தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்களோ அந்த தேர்தல் தேதி அறிவிக்கிற வரையில இன்னையிலிருந்து நமக்கு முழுக்க முழுக்க தேர்தல் வேலை தான். எந்த வேலை செஞ்சாலும் அது பிரச்சாரமாகட்டும், தெருமுனை கூட்டமாகட்டும், பொதுக்கூட்டமாகட்டும், நம்ம பிட் நோட்டீஸ் கொடுக்குற ஒரு விஷயமாகட்டும், நம்ம திண்ணை பிரச்சாரமாகட்டும், எல்லாமே தேர்தலை மையப்படுத்தி நம்ம செய்யக்கூடிய வேலை தான். அதனால் தேர்தல் வரப்போகுது, தேர்தல் அடுத்த வருஷம்தான் இருக்குது, தேர்தல் அறிவிச்சதுன்னு தான் நமக்கு தேர்தல் வேலைன்னு கிடையாது. நமக்கு தேர்தல் பணியை நம்ம தொடங்கியாச்சு. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். அந்த பொதுக்குழுல தலைவர் உட்பட பலரும் தீர்மானங்களை வாசிச்சாங்க. 26, 27 தீர்மானம், தலைவரே ஒரு சிறப்பு தீர்மானம் எல்லாம் வாசிச்சாங்க. திமுக உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு துர்பாக்கிய நிலையை அந்த குடும்பம் அடைஞ்சிட்டாலோ, அவங்க மரணம் அடைஞ்சாலோ அந்த குடும்பத்துக்கு தலைமை கழகத்தின் சார்பில் அந்த குடும்பத்தில் 21 வயசுக்கு கீழே குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபா தலைமை கழகத்தின் சார்பில் வழங்கப்படும்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இப்படி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் இப்படி தொண்டர்களை பற்றி சிந்திச்சதும் கிடையாது, யோசிச்சதும் கிடையாது. இப்படி ஒரு மக்களுக்கு திட்டங்களை தீட்டுவாங்க. ஒரு அரசு வரும், அரசுக்கிட்ட ஒரு பல்வேறு கட்டமைப்புகள் இருக்கும், அரசுக்கிட்ட பெரிய கஜானாக்கள் இருக்கும், அரசு வரி வசூலிக்கும், அந்த வரி வருவாய் இருக்கும். அந்த வருவாயை வச்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு திட்டங்களை தீட்டுவாங்க, இந்த நாட்டுக்கு திட்டங்களை தீட்டுவாங்க, பாலங்கள் கட்டுவாங்க. ஆனால் உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சி நிர்வாகிக்கு, ஒரு கட்சி உறுப்பினருக்கு ஒரு திட்டத்தை தீட்டின ஒரே கட்சி திமுக தான். ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தான். அதை நாம மனசுல வச்சுக்கிடணும். குறிப்பா இந்த கூட்டம் ஏன்னா நம்ம தொடர்ந்து அந்த பொதுக்குழுவை தொடர்ந்து.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பூண்டி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் நடைபெற்ற பாக முகவர்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் MSK Rameshraj அவர்களுக்கும், தொகுதி பார்வையாளர் அண்ணன் அழகிரி சதாசிவம் அவர்களுக்கும், மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களுக்கும், மாவட்ட துணை செயலாளர் பெருமரியாதைக்குரிய உமா மகேஸ்வரி அவர்களுக்கும், சோழவரம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆனந்த்குமார் அவர்களுக்கும், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் ராஜா அவர்களுக்கும், பாக முகவர்கள் அண்ணன் சிவையா, பால் சுதாகர், விஜயன், சித்ரா பாபு, சுதாகர், உதயகுமார், சுரேஷ் பாபு, வேலு, கார்மேகம், ஸ்ரீராம், ரஞ்சித், சுதாகர், ராஜா, ராமராவ், குப்பன் அண்ட் யுகேந்தர். கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் பூண்டி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், பத்திரிகையாளர்கள், அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் பூண்டி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.